வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ப்ளவுஸ் தைக்கும் போது த்ரெட் பைப்பிங் வைக்கும் போது ஜிப்பு வைக்கும் போதோ கைடு வந்து மாற்றி மாற்றி தைப்போம். Single guide, left right. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து இப்போ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாருங்கள், மல்டிபர்பஸ் கெயிடு. இந்த கைடு வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் பாருங்கள், நான் கிட்ட காட்டுறேன். இப்போ சிங்கிள் கைடு மாற்ற தேவையில்ல. இதிலே பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இப்படி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கமும் தைச்சிக்கலாம், ஓரத்தையில் இந்த பக்கம் தைக்கலாம். இப்போ த்ரெட் பைப்பிங் ஆகட்டும், ஜிப்பு ஆகட்டும், இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது இந்த ஸ்க்ரூ மட்டும்தான், இந்த ஸ்க்ரூவை யூஸ் லூஸ் பண்ணி இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலான்றதை நான் இப்போ வந்து மிஷினில் தச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இது தே இப்போ இந்த கைடு பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலும் கிடைக்குது. சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கல, தேவைப்பட்டால் நான் எங்கே விற்குதுன்றதை கடையோட நம்பர் தரேன், அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப வேலை வந்து உங்களுக்கு மிச்சமாகும். இந்த கைடு மாற்றுற வேலை கம்மியாயிடும். அதே மாதிரி நம்ம சிங்கிள் கைடுக்கு எடுத்து கழட்டி வைப்போம், அது திடீர்னு மிஸ் ஆகும். ஆனால் அந்த வேலைலாம் இதில் கிடையாது. ஒரே கைடில் மூணு வேலையும் நடந்துடும். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள. இந்த கைடு வந்து மல்டிபர்பஸ். இது ஒரே கைடில் வந்து பைப்பிங் போட்டுக்கலாம், லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம், ஜிப்பு வைக்கலாம். அப்புறம் நார்மல் கைடு மாதிரியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கைடு ஃபிட் பண்ணுறது பாருங்கள். இது இங்கே கைடு நார்மல் கைடு டைட் பண்ணுற மாதிரி பண்ணிவிடுங்க. இப்போ இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இதை பாருங்கள். இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் இது. இப்போ நான் ஃபஸ்ட்டு சென்டரில் வச்சுக்கிறேன். சென்டரில் வச்சு நீடில் இறக்கி பாருங்கள். நீடில் இறக்கி பார்த்து இது கரெக்டாக சென்டர் பண்ணிக்கின்னு நம்ம இப்போ டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணியாச்சு. இந்த கைடு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இது லூஸ் பண்ணிட்டோம்னா இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இப்போ நம்ம நீடில் இறக்கி செட் பண்ணிக்கணும். இப்போ கரெக்டாக இருக்கா?
சரி, இதுக்கு நேராக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பைப்பிங் கரெக்டாக வரும். பைப்பிங்கு இப்போ அடித்து காட்டுறோம் பாருங்கள். பைப்பிங் நீட்டாக வந்துருக்கு பாருங்கள். நம்ம இதை கட் பண்ணிடலாம் கைடு அளவுக்கு. பைப்பிங் நீட்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம நெக்கில் வச்சு தைச்சி காட்டுறேன். கீழ் பீஸை இழுத்தா மாதிரி கொடுக்கணும். கரெக்டாக அந்த மாதிரி பாருங்கள். பைப்பிங் எப்படி வந்துருக்கும், நீட்டாக டைட்டாக வந்துருப்பாங்க, லூஸ் இல்லாமல் தையல் போடுவோம். இப்போ நம்ம இதை கைடு அட்ஜஸ்ட் பண்ணுறதை பார்ப்போம். இப்போ நம்ம அதை கைடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ வந்து நார்மல் ஸ்டிச்சிங் சென்டர். இப்போது இந்த கைடை அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். நீடில் வந்து இந்த மாதிரி இறக்கி பார்த்துங்க, கரெக்டாக இருக்கா? அது கரெக்டாக இருக்குது, டைட் பண்ணிடலாம். இப்போ நம்ம அதை நார்மலாக தைக்கிறது தைச்சி பார்க்குறோம். இப்போ பாருங்கள், இந்த தையலை சுற்றி ஒரு தையல் போட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி கெயிடு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே கைடில் எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.